அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. கடுமையான பணிச்சுமை இருந்ததால் பதிவுகள் போடவில்லை. அப்படியே லீவு அன்னைக்கு இன்னைக்கு லீவு, ஏதாச்சும் ஒரு பதிவு போடலான்னு பார்த்தா அதை பார்க்கக்கூடியவர்களோ கேட்கக்கூடியவர்களே அற்ப நபர்கள் தான். ஏன்னு சொன்னால் நன்மையின் பக்கம் அதிகமானோர் விரைந்து வரமாட்டாங்க, தீமையின் பக்கம்தான் விரைந்து போவாங்க. இந்த குத்தாட்டம் இந்த மாதிரி தப்பு தப்பான ஆட்டங்களெல்லாம் பார்க்குறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அறிவு வளர்ச்சி பெறக்கூடிய, தன் வாழ்க்கையை சீரமைக்கக்கூடிய நல்ல சொற்பொழிவுகள், நல்லதை கேட்பதற்கெல்லாம் குறைவானவர்களே இருக்கிறார்கள். அதனால தான் சொல்லியிருக்காங்க, சொர்க்கத்துக்கு குறைவானவர்களே போவார்கள். எழுபத்தி மூணு சதவீதத்தில் ஒரு சதவீதம் தான் போவார்கள். அவர்கள் யார்? அதுதான் இன்னைக்கு தலைப்பு. இன்னைக்கு யார் சுன்னத்தை பேணுகிறார்களோ அவர்கள்தான், சுன்னத்தின்றால் நல்ல வழியை, நேர் வழியை, சரியான வாழ்க்கை முறையை பேணுகிறார்களோ அவர்கள்தான் சொர்க்கத்துக்கு போவார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படி சொல்லக்கூடியவர்கள் இன்று இருக்கிறார்களா என்றால் ஏதோ ஒன்று ரெண்டு பேர் இருப்பார்கள். அது இறைவனுக்கு மாத்திரம் தெரியும். அது நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஓரளவு தெரிஞ்சுக்கலாம். இன்று இஸ்லாத்தின் பேரில், இஸ்லாமியர்கள் என்ற பேரில் பல்வேறு தவறுகளை செய்து கொண்டு பிறருக்கு பாடம் நடத்தக்கூடிய சூழ்நிலையை பார்க்கிறோம். அந்த மதம் சரியில்லை, இந்த மதம் சரியில்லை என்று பிறருக்கு பாடம் நடத்துகிறார்கள். தன் மார்க்கம் சரியாக இருந்தும் அதை கடைபிடிக்காமல் ஊருக்கு உபதேசம் செய்து கொண்டு நிறைய பேர் அலைகிறார்கள். யாரையாவது முஸ்லீமாக இருக்கிறார்களா என்றால் தேட வேண்டிய சூழ்நிலை. யாரை கேட்டாலும் நான் தௌஹீத்வாதியாக இருக்கிறேன், நான் தமுமுகவில் இருக்கிறேன், நான் எஸ்டிபியில் இருக்கிறேன், நான் ஜாக்காக இருக்கிறேன், அதாக இருக்கிறேன், இதாக இருக்கிறேன், திமுகவாக இருக்கிறேன், அதிமுகவாக இருக்கிறேன், காங்கிரஸாக இருக்கிறேன், பிஜேபியாக இருக்கிறேன், இப்படி பல்வேறு கட்சிகளில் இருக்கிறேன், பல்வேறு கொள்கைகளில் இருக்கிறேன் என்கிறார்களே தவிர நான் தூய இஸ்லாத்தில் இருக்கிறேன் என்பவர்கள் மிகவும் குறைவு. கடுமையான பல கட்டத்தில் சோதனைகள் வரக்கூடிய தருணத்தில் மாத்திரம் அல்லாஹ் அல்லாஹ் என்கிறார்கள். அந்த சோதனைகளாக முடிந்துவிட்டால் குல்லாவை மாட்டிக்கொண்டு வல்லா போடக்கூடிய வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இஸ்லாத்தை இவர்கள் எந்தெந்த விஷயங்களில் கடைபிடிப்பதில்லை என்றால், முதல் விஷயம் தொழுகை.
தொழுகை நிறைய பேர் வர்றதில்லை. அப்படியே வந்தாலும் அதை சரியாக தொழுகிறார்களா, அது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. மின்னல் வேகத்தில் தொழக்கூடியவர் இருக்கிறார்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தொழ சொன்னார்களோ அப்படி தொழாமல் இஷ்டத்துக்கு தக்பீரை கட்டிக்கொள்கிறார்கள். எப்படியெல்லாம் மன இச்சை தோணுகிறதோ, உலமாக்கள் ஆலிமுக்கள் அவர்கள் மன இச்சைப்படி என்னென்ன சொன்னார்களோ அதையெல்லாம் பின்பற்றுகிறார்கள். அறிவை கொண்டு சிந்திக்க மாட்டேங்கிறார்கள். அது ஒரு பக்கம் இருக்க, வியாபாரத்தில் ஹராம் ஹலால் எல்லாம் பார்க்கிறதில்லை. பேருக்கு ஹலால் ஒரு போர்டு வச்சுக்கிற வேண்டியது, ஹலால் என்று வார்த்தையை வச்சுக்கிற வேண்டியது. வியாபாரத்தில் மோசடி, கலப்படம். ஒரு ஆட்டு க கடையில் ஆடு வாங்க போனால், கறி வாங்க போனால் அதில் ஊசி ஏற்றுறாங்கிறான், மருந்து ஏற்றுறாங்கிறான். அது தெளி தக்க தெளிவான உண்மையாக இரு கறி வாங்கிறதுக்கு யாரை நம்புவது என்றே தெரியவில்லை. அந்த அளவுக்கு கேள்விக்குறியாகிவிட்டது. போட்டி போட்டு தவறுகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி மளிகை சாமானாக இருக்கட்டும், காய்கறிகளாக இருக்கட்டும், எல்லாத்திலையும் எல்லா விஷயங்களில் மோசடிகள். அடுத்து வாழ்க்கையில் விபச்சாரம் அதிகரித்து விட்டது, சாதாரணமாக போய்விட்டது. போதைப் பொருள்கள், இப்படி மார்க்க சம்பந்தமான நிகழ்ச்சி என்று எதை ரசூலா தடுத்தார்களோ, கந்தூரி என்று சொல்கிறார்கள், மீலாது நபி என்று சொல்கிறார்கள், அது என்கிற என்று சொல்கிறார்கள், இது என்று சொல்கிறார்கள். இப்படி ஏதாவது ஒன்று சொல்லி நிறைய வசூலை பண்ணி ஆட்டையை போடுறது, திங்கிறதுக்காக, தன் சுயநலத்துக்காக மார்க்கத்தை பயன்படுத்தி கொண்டு மார்க்க வளர்ச்சி பெறாமலும் மக்கள் விழிப்புணர்வு பெறாமலும் மடையர்களாகவே வாழக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். இதில் ஒன்று ரெண்டு பேர் சுயமாக சிந்திச்சு நேர்வழி பெற்று அவர்கள் நேர்வழி நடக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நம்ம எல்லாரையும் சொல்லலை. இன்னைக்கு மார்க்கத்தின் பேரால உருவான மார்க்கத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று வந்த இளைஞர்களும் முதியவர்களும் இன்று கட்சி சாக்கடையில் போய் சாக்கடையோடு கலந்து நாரக்கூடிய நிலை உருவாயிருக்கிறது. இந்த இஸ்லாத்தை எடுத்துரைப்பவர்கள் அதன்படி நடந்தால்தான் அந்த முயற்சிக்கு அல்லாஹ் வெற்றி தருவான். இன்னைக்கு அநேக பேர் தன் சுயநலத்துக்காகவும் தன்னுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்வதற்காகவும் மார்க்கத்தை யூஸ் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலை மாறினால்தான் உண்மையான மார்க்கப்படி நம் நபி வழிபடி வாழ முயற்சி செய்தால்தான் அல்லாஹ்வுடைய ரஹமத்து நம் மீது இறங்கும். அப்போதுதான் இந்த மார்க்கமே என்னவென்று தெரியாதவர்கள் இடத்தில் தூய மார்க்கம் சென்று அவர்கள் சிந்திக்கக்கூடிய தருணம் உருவாகும். நாம் திருந்தாம, நாம் அதை பின்பற்றாம நீங்கள் எவ்வளவுதான் முயற்சி பண்ணினாலும் அது காணல் நீரை போன்ற ஒரு போலியாக தான் இருக்குமே தவிர உண்மையான வளர்ச்சி பெறாது. இதெல்லாம் பேசினா யாரும் கேட்க மாட்டாங்க. இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில் எப்படி ஒரு வலையில் சிக்குப்படுமோ அந்த மாதிரி பாவங்களில் சிக்குப்பட்டு, வட்டியிலும் விபச்சாரத்திலும் அனாச்சாரத்திலும் சிக்குப்பட்டு அதிலிருந்து வெளியே வர முடியாமல் மாட்டிக்கொண்டு எத்தனை பேர் இருக்கிறார்கள். உங்களுக்கு இறைவனுடைய அச்சம் இருந்தால், இறைவன் இருக்கிறான் என்று நீங்கள் நம்பினால், சொர்க்கம் இருக்கிறது நரகம் இருக்கிறது என்று நம்பினால், சொர்க்கம் வேணுமென்றால் அதை விட்டு எவ்வளோ பெரிய கோடிக்கணக்கான செல்வங்கள் இருந்தாலும் கோடிக்கணக்கான லாபங்கள் இருந்தாலும் அதை விட்டு வெளியே வந்து தூய இஸ்லாத்தின்படி வாழ முயற்சி பண்ணுங்கள். இந்த உலகத்திலேயே எப்படி வேணாலும் வாழ்ந்துட்டு அப்புறம் பார்த்துக்கலாம் நரகமாவது சொர்க்கமாவது என்ற எண்ணத்தில் இருந்தால் நீங்கள் எப்படி வேணாலும் வாழுங்கள். உங்களுக்கு போலி வேஷம் போட்டுக்கொண்டு மக்களை ஏமாத்தாதீர்கள் என்று சொல்லிக்கொண்டு உண்மையான இஸ்லாத்தை பின்பற்ற நாம் முயற்சிப்போம். அதை விட்டுவிட்டு அடுத்தவர்களுக்கு அறிவுரை சொல்லுவதை நாம் தவிர்த்து கொள்வோம். என்றால் நம்ம திருந்தினா தான் அடுத்தவனை திருத்த முடியும். நம்மளே நம்மளுடைய வாழ்க்கை முறையிலேயே பல்வேறு மாற்றங்கள், பல்வேறு வித்தியாசங்கள், எல்லாரும் ஒரு முஸ்லீமாக வாழ்கிறாங்களான்னு பார்த்தா நான் பல்வேறு நாட்டவர்களை பார்த்துருக்கேன். அவங்க அவங்க ஒரு கலாச்சாரத்தில் வாழ்கிறாங்க. இஸ்லாத்தை ஏற்றோம் என்கிறார்கள், இஸ்லாமிய முறைப்படி நபி வழிபடி வாழ்கிறார்கள் என்றால் எழுபத்தி மூணில் ஒரு கூட்டம் தான் அது மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். எழுபத்தி ரெண்டு கூட்டம் வழி தவறி கொண்டு அவர்கள் மன இச்சைப்படி வாழ்கிறார்கள். அதையெல்லாம் கொஞ்சம் ஆய்வு பண்ணி நாம் சரியாக வாழ்கிறோமா தவறாக வாழ்கிறோமா என்று ஆய்வு பண்ணி தூய இஸ்லாத்தின் பக்கம் வந்து நேர்வழி பெற உங்களை அன்போடு அழைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.